Jai Sriman Narayana. MAYILOSAI YouTube channel அன்பர்களுக்கு அடியேன் நமஸ்காரம். மார்கழி மாத ராசி பலன்கள். மார்கழி மாதம் தனுர் மாதம், சூரியன் தனுசு ராசியில் பிரவேசிக்கிறார். 14/12/2024 மாலை 6:54 56 நிமிடம் 40 வினாடிக்கு தனுசு ராசிக்கு பிரவேசிக்கிறார். ஜனவரி மாதம் 13ஆம் தேதி 2025 13ஆம் தேதி காலை 5:43:24 வினாடிக்கு தனுசு ராசியை விட்டு மகர ராசிக்கு பெயர்க்கிறார். உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பமாகுது. ராசி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கு பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு கொஞ்சம் லாபத்தில் சனி வந்திருக்காருன்னு சொல்லுவா. 11ஆம் இடம் லாபம்னு வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜர் தான் சொல்றா. நம்ம வேதிக் அஸ்ட்ராலஜர், வேதிக் கல்ச்சர், இந்திய இதில் வந்து 11ஆம் இடம் லாபம் இல்லை, தனு தனா அப்படிம்பா. 6ஆம் இடத்துக்கு 6ஆம் இடம், அங்க சூரியன் போறார். 7க்குடையவர் 11ல போறார். ரொம்ப லாபமா இருக்கு ஆட்டுப்புட்டுன்னு நினைப்பீங்க நீங்க. இல்லை, பார்ட்னர்னா உடனே நம்ம எல்லாரும் என்ன நினச்சிக்கிறோம், லைஃப் பார்ட்னர். அவ மட்டும் இல்லை, இன்க்ளூடிங் லைஃப் பார்ட்னர். பார்ட்னருங்கிறது நம்ம ஃப்ரெண்ட்ஸ், ஆஃபீஸ் கொலீக்ஸ், பிஸ்னஸில் பார்ட்னர், பிஸ்னஸில் நமக்கு அடுத்தபடியாக வேலை செய்கிறவா, இவங்க மூலமாக அட்டாக் வரலாம். அட்டாக் எப்படி வேணாலும் இருக்கலாம். அப்பா லாபம்னு சொன்ன சண்டை, ஏன்னா சூரியன் உஷ்ணத்தை கொடுக்கும் ஒன்று. ரெண்டாவது, ராசிக்குடையவர் ராசியில மூல திரிகோணமாக உட்கார்ந்துருக்கார், ஜென்ம சனி. ஆனா அவர் கை காலை கட்டி போட்ட மாதிரி இருக்கு. ஏன்னா அவருடைய ஆஃபீஸில் அவர் வேலை தான் மூல திரிகோணம்ங்கிறது அவருடைய ஆஃபீஸ். மகரம் தான் சனியோட வீடு. கும்பம் வந்து ஆக்சுவல் அங்கே அதிகாரம் யாருக்குன்னா ராகுக்கு. உங்க ராசிக்கு 2 அதிபதி, ஒருத்தர் சனி, ஒருத்தர் ராகு. சனி வந்து ஒரு ஆஃபீஸ் மாதிரி உங்களுக்காக வேலை செய்கிறவர், நீங்கள் கேட்டதெல்லாம் கொடுக்கிறவர், அவ்வளோதான் அவரால் முடியும். ராகு தான் உங்களை மைண்டை கண்ட்ரோல் பண்ணுறவர். அப்போ அந்த ராகு 2ல் உட்காந்துருக்கார். வார்த்தை தடுமாற்றம் வரும், பயம் வரும், குழப்பம் வரும். ரெண்டாவது வாகனம், இதில் போகும்போது ஒரு பயம் வரும், அப்படியே போய் மோதிடுச்சுன்னு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. பயப்பட வேண்டாம். கும்பமேளா தெரியுமா? கும்பேஸ்வரன் யாரு? காசி விஸ்வநாதர். அந்த காசி விஸ்வநாதனை மனசுல தியானம் பண்ணிக்கோங்க.
ரைட்? காசி விஸ்வநாதர் அதை மனசுல தான். நம்மளால எல்லாராலையும் டப்புன்னு காசிக்கெல்லாம் போயிட்டு வர முடியாது. அதுவும் இந்த மாசத்துல பொங்கல்லாம் வருது, டிக்கெட்லாம் கிடைக்காது. ஸோ நம்ம மனசுலேயே காசியை நினச்சிக்கோங்க. அந்த காசி விஸ்வநாதருக்கு அபிஷேக பிரியர், கங்கா ஜலம் கொட்டிகிட்டே இருப்பா இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் ஒரு குடத்துல ஜலம் எடுத்துன்னு போய் பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயில் அல்லது எந்த ஒரு கோயில், ரொம்ப கிட்டக்க எந்த கோயில் இருக்கோ அந்த கோயிலில் அபிஷேகத்துக்கு அந்த ஜலத்தை கொடுங்க. எல்லா ராசிக்கும் சொல்லிட்டு வரேன், உங்கள் ராசிக்கும் அதுதான். இந்த ஜல அபிஷேகம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா ராகு கண்ட்ரோல் ஆகுது. ராகு உங்களுக்கு வந்து பெரும்பாலான கிரகங்கள் இந்த மாதம் சந்திரஹோரையில் உட்காந்துருக்கு. சூரியனும் குரு மட்டும்தான் சூரிய ஹோரை. சூரியனுமே 15 நாள் கழிச்சு சந்திர ஹோரைக்கு வந்துடுறார். அப்ப இங்க யாரோட கண்ட்ரோல்னா டோட்டல் ராசிகள் வந்து பார்வதியோட கண்ட்ரோல், சிவனோட கண்ட்ரோல் இல்லை. ஆனா பார்வதிக்கு என்ன பிடிக்கும்? சிவனை மட்டும்தான் பிடிக்கும். நீங்க சிவனை பூஸ்ட் பண்ணீங்கன்னா போய் பாரு, ஐயோ பாவம் குழந்தை கஷ்டப்படுறான், ஏதாவது கூட அம்மா என்ன இறக்கம் இல்லையா அப்படின்னு கேட்பார் சிவன். உங்களுக்காக போய் ரெக்கமெண்ட் பண்ணுவார் உங்களை. அப்போ பார்வதி தேவிகிட்டேருந்து உங்கள்கிட்ட எல்லாம் உங்களுக்கு தேவையானதெல்லாம் கிடச்சிடும். இந்த கும்பராசிக்கார அத்தனை பேருக்குமே ரெண்டே ரெண்டு ப்ராப்ளம் வரும். ஒன்று உடம்பு ரீதியாக ப்ராப்ளம், இன்னொன்று மனசு ரீதியாக. எல்லா வயசுக்கும் குழந்தைகளுக்கு கூட ஏதாவது வயிற்றால போகிறது அந்த மாதிரி இருந்துட்டு இருக்கும். சாப்பாடு இதில் கவனமாக இருந்துக்கணும். கார வகைகளை நிறுத்திடணும். ரெண்டாவது, நால்கால் பிராணிகளுக்கு கெடுதல் பண்ணக்கூடாது. பசுவுக்கு கெடுதல் பண்ணாதேம்பா. சமஸ்கிருதத்தில் பசுன்னு சொன்னால் நால்கால் விலங்கு, கோன்னு சொன்னாதான் பசுமாடு, பசு அப்படின்னு சொன்னால் நாலு கால் விலங்கு, நாய் பவுனை எல்லாமே பசு தான். அப்போ பசுக்கு வந்து கெடுதல் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் நாலு கால் விலங்குகளுக்கு, இந்த நான்வெஜ் சாப்பிட்றவா, மிருகங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவா, கும்பராசியில் இருக்கிற நான்வெஜ் சாப்பிட்றவா இந்த ஒரு மாதத்துக்கு வெஜிடேரியனாக மாறிடுங்க. அதே போல் ரோட்டில் நாயை கண்டா கல்லை விட்டு எறியறது, பூனையை துரத்துறது வேண்டாம். அது பாட்டுக்கு ஓடிட்டு போட்டும், ஒன்றும் பண்ணாது, அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கட்டும். மாடு ஆடு எது வேணாலும் இருக்கட்டும், அதுங்களுக்கெல்லாம் இலை தழை அது மாதிரி கொடுங்க. மரம் செடி கொடிக்கு தண்ணி ஊற்றுங்க. இந்த மாசத்துல உத்தியோகம் பண்ணுறவாளுக்கும் வயோதிகர்களுக்கு அல்லது உடம்பு ரீதியாக படுத்தல் உள்ளவாளுக்கும் மட்டும்தான் பிரச்சனை. பாக்கி பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கும் ஓரளவுக்கு மேனேஜ் ஆகிடும், படிக்கிற குழந்தைகளுக்கும் ஓரளவுக்கு மேனேஜ் ஆகிடும். எல்லாருக்குமே இதெல்லாம் பண்ணுங்கோ, நன்னாயிடும். பட் இந்த உத்தியோகம் பண்ணுறவ வார்த்தைகளை கவனமாக அளந்து விடணும். ப்ளஸ் பொறுமை அதிகமாக இருக்கணும். பொறுமை ரொம்ப அதிகமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அப்போ மெடிடேஷன் பண்ணணும். விஸ்வேஸ்வரன் காசி விஸ்வநாதனை ஓம் விஸ்வநாதாய நமஹ, ஓம் விஸ்வநாதாய நமஹ, ஓம் விஸ்வநாதாய நமஹ, இந்த மந்திரத்தை ராத்திரி படுத்துக்கு போகும்போது 108 வாட்டி சொல்லுங்க. சிம்பிள், ஒரே வரி, ஓம் விஸ்வநாதாய நமஹ. காசி விஸ்வநாதனை மனசுல நினைச்சிட்டு பண்ணுங்க, பொறுமை வந்துடும். ரைட்? அண்டு ரெண்டாவது, இந்த வயசானவா அவ அந்த மாதிரி இருக்கிறவா டாக்டருடைய அட்வைஸ் படி சாப்பிட ஆரம்பிங்க, மருந்துகளை சரியாக உட்கொள்ளுங்க இந்த மாதம். அதே மாதிரி குழந்தைகளை ஜாக்கிரதையாக கவனிச்சுக்கோங்க. கும்பராசி குழந்தையெல்லாம் இருக்கும், ஒரு 18-20 வயசு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த 18-20 வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைகளுக்கு அதுகளுக்கு வந்து நம்ம சொன்னாலாம் கேட்காது. ஓகே, அந்த குழந்தைகள் என்ன பண்ணுன்னா உங்களுக்கு எதையாவது தின்னுடும், அல்லது ஏதாவது நான்வெஜ் சாப்பிட்டுடும், இல்லை ஏதோ ஒன்று பண்ணிடும். அப்போ ஜாக்கிரதையாக அவளுக்கு அட்வைஸ் பண்ணி இப்படிலாம் நடந்துக்காத, இந்த ஒரு மாதம் ஜாக்கிரதையா இரு அப்படின்ட்டு. வாகன யோகம் நிறைய பேருக்கு கிடைக்கலாம், புதுசாக வண்டி வாங்கலாம், வீடு யோகமும் நிறைய கிடைக்கலாம். ஏன்னா 6 லட்ச ரூபாய் இருக்கு பணம். கிடைக்கிற பணத்தில் நீங்கள் வீடு வாங்குறதுக்கு, கும்பராசியில் வீடு வாங்குறதுக்கோ அல்லது வீடு மாறுறதுக்கோ சான்ஸ் நிறைய இருக்கு. அது எது நிமித்தமாக வேணாலும் இருக்கலாம். உத்தியோக மாற்றத்தினால வரலாம், இல்லை பிடிக்கலப்பா நான் மார்கழி மாதம் ஒரு வீடு வாங்கலான்னு பேசின்னு இருக்கேன், அது அந்த ஆஃபர் தேடி வருது, தை பிறந்தவுடனே நான் வீடு மாறிடுறேன், அது மாதிரி நடக்கலாம். ஸோ மொத்தத்தில் கும்பராசி கொஞ்சம் வீக், கம்ப்ளீட் வீக். ஆனாலும் இந்த காசி விஸ்வநாதரை சேவிக்கும் போது அது அப்படியே பேலன்ஸ் பண்ணி பாக்கியை ஓட்டின்னு போயிடும். ஓகேவா? நாராயண.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.